தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் என்னுடைய இனிய வணக்கங்கள். தமிழக அரசு மிக சமீபத்தில் ஒரு அறிக்கை கொடுத்திருக்கிறது. 21 நாளுக்குள்ள ஜாதி பெயர்களில் உள்ள சாலைகள், குளங்கள், ஏரிகள் பெயர்களை எல்லாம் நீக்கிவிட்டு திருவள்ளுவர், கபிலர், பாரதியார், பாரதிதாசன், அப்புறம் அந்த தமிழுக்காகவே மிகவும் தொண்டாற்றி தங்களுடைய வாழ்வையே அர்ப்பணித்த தட்சிணாமூர்த்தி என்கிற கருணாநிதி, தெலுங்கினத்தைச் சேர்ந்த அண்ணாதுரை, இப்படி தொல்காப்பியரை விட அகத்தியரை விட மிக உயர்ந்த தமிழ் தொண்டாற்றிய இவங்கள பேரையெல்லாம் பரிந்துரைத்திருக்கிறது தமிழக அரசு. இது ஒட்டுமொத்த தமிழினத்தை வேரோடு அழிக்கக்கூடிய ஒரு செயல். ஜாதி பெயரில் வைக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு கோவை மேம்பாலத்துக்கு ஜிடி நாயுடுன்னு பேர் வைக்கிறாங்க. இவங்க தான் ராஜராஜ சோழன்னு இருந்த பேரை ராச ராச சோழன்னு மாற்றினாங்க. அதன் பிறகு ராஜாஜின்னு இருந்த பெயரை ராசாசி மருத்துவமனை அப்படின்னு மாற்றினாங்க. அப்போ ஜிடி நாயுடுன்னு இருக்கிறத துரைசாமி, கோபாலசாமி அப்படி மாற்ற வேண்டியதானே? அது என்ன ஜிடி நாயுடு? அதான் அதுக்கு வந்து முட்டு கொடுக்குறவன் யாருன்னு பார்த்தா இந்த ஓசி சோறு வீரமணி. அதாவது திமுகவினுடைய தற்போதைய துணை முதல்வர், தமிழகத்தினுடைய துணை முதல்வராக இருக்கக்கூடிய உதயநிதி சொன்னால் அந்த ஓசி சோறு வீரமணி, எங்கள் வீட்டில் ஓசி சோறு திங்கிறது தான் வீரமணியோட வேலைன்னு சொன்னாப்புல, அந்த வீரமணி இன்னைக்கு முட்டு கொடுக்குறான். எப்படி முட்டு கொடுக்குறான்னா, ஜிடி நாயுடுங்கிறது அடையாளப்படுத்தப்பட்ட பேர். அப்புறம் ராஜராஜ சோழனுங்கிறது கல்வெட்டில் இருக்குது ஆயிரம் ஆயிரம் வருஷமா. இப்போ அது அடையாளப்படுத்தப்பட்ட பெயர் இல்லையா? ராஜாஜின்னு இருக்கிறது அடையாளப்படுத்தப்பட்ட பேர் தான். அது என்ன ராசாசி? அப்போது ஒரு இனத்தை அழிக்க வேண்டும் அப்படின்னா அந்த இனத்தினுடைய வரலாற்று பெருமைகளை முதல்ல அழிக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி இப்போ புதுக்கோட்டை மாவட்டத்தில் கிட்டத்தட்ட ஒரு 90% நீர்நிலைகளுக்கும் ஏரி, குட்டைகள், ஏரிகள் கிடையாது, குட்டைகள், வாய்க்கால்கள், இது மாதிரி பல குளங்களுக்கெல்லாம் நம்முடைய முன்னோர்கள் நம்மளுடைய ஜாதி பெயர்களை சேர்த்து வைத்திருக்கிறார்கள். வளையன் ஊரணி, அம்பலக்காரன் கண்மாய், தெருக்களுக்கு கூட முத்தரையர் தெரு, அம்பலக்காரர் தெரு, வளையர் தெரு, ஊர்களுக்கு கூட அது மாதிரி நிறைய பெயர்கள் இருக்குது. அது அடுக்கிட்டே போகலாம். ஏன்னா தமிழக வரலாற்றில் முத்தரையர் என்கிற நூலில் அவர் பட்டியல் போட்டு வரிசையாக கொடுத்துருப்பாரு. அது கணக்கில் இல்லாத அளவுக்கான இது இருக்குது. அதுபோல் இதெல்லாம் வந்து வரலாற்று சின்னங்கள். அவர்கள் உருவாக்கி அவர்கள் தங்களுடைய முன்னோர்கள் பெயரையோ அல்லது தங்களுடைய பெயர்களையோ இணைத்து வைத்திருக்கிறார்கள். இதெல்லாம் வரலாற்று பெருமைகள். இதை எப்படி நீங்கள் அழிக்க முடியும்? அப்போ அந்த வரலாற்று பெருமைகளை அழித்து விட்டால் தமிழனையே அழித்து விடலாம், தமிழ் இனத்தை அழித்து விடலாம் அப்படின்னு திட்டம் போட்டு இந்த திருட்டு திமுக அரசு இந்த வேலைகளை செஞ்சுக்கிட்டு இருக்கு. இதை வன்மையாக முத்தரையர்கள் மட்டுமல்லாது அனைத்து சமுதாய மக்களுமே கண்டிக்கணும். ஏன்னா ஒவ்வொரு வம்சாவளியில இருந்தும் பல ஊர் பெயர்கள் இருக்கிறது. ஏரிகள், கண்மாய், குளங்கள் போன்ற இடங்களுக்கு பெயர் வச்சிருக்காங்க. அவர்களுடைய உழைப்பில், அவர்களுடைய இராஜாங்க ரீதியிலான அடிப்படையில் பல்வேறு கட்டமைப்புகளை இந்த தமிழகம் முழுக்க உருவாக்கி வச்சிருக்காங்க. அதையெல்லாம் அழிப்பதற்கு இவர்கள் யார்? முத்தரையர் என்பது ஒரு ராஜராஜ சோழன் காலத்திற்கு முன்பிருந்தே வழங்கு பெயராக சோழர் பரம்பரையில வந்த ஒரு வழங்கு பெயர். இவர்கள் ரேநாட்டு நந்திவர்ம சோழனுடைய வம்சாவளியிலே வந்தவர்கள் என்பதற்கான கல்வெட்டு ஆதாரங்கள் நிறைய இருக்கிறது. இதுபோல் ஒவ்வொரு இனத்தினுடைய வரலாறுகளையும் ஒரு தொன்மையான அந்த அடையாளங்களையும் அழிக்கிறதுக்காக இந்த திமுக அரசு பண்ணிகிட்டு இருக்காங்க. இதை தமிழகத்தில் உள்ள அனைத்து சமுதாயங்களும் கண்டிப்பாக கண்டிக்கணும். இல்லைன்னா முதல்ல ஒரு இனத்தை அழிக்கணும்னா அந்த அந்த இனத்தினுடைய அடையாளத்தை அழிக்கணும். அதை தான் இப்போ திருட்டு திமுக அரசு செஞ்சுக்கிட்டு இருக்கு. இதை வந்து இப்போ உடனே இன்னும் ஒரு 6-7 மாதம் தான் இருக்குது, இப்போ வந்து செய்கிறாங்க. 4 வருஷமாக என்ன புடுங்கிட்டு இருந்தேன்னு கேட்கறதுக்கு இங்கே நாதி இல்லை. அப்போ கண்டிப்பாக எல்லா சமூகத்தில் இருந்தும் அறிக்கை கொடுத்து ஒரு விஷயம் மட்டும் நல்லா உறுதியாக தெரியுது. இந்த முறை 2026 தான் திமுகவினுடைய இறுதி தேர்தல் என்பதை இந்த காணொலி வாயிலாக நான் எல்லாருக்கும் சொல்லிக்கிறேன். திமுகவை சார்ந்த அந்த அது சர்வ ஆட்சி அதிகாரம் கையில் வந்து விட்டால் தாங்கள் தான் இந்த வடகொரியா அதிபர் கிம் ஜாங் உன் மாதிரி நினச்சிக்கிட்டு பண்ணிக்கிட்டு இருக்க உங்களுக்கெல்லாம் இது ஜனநாயக நாடு. ஜனநாயக நாட்டில் மக்கள் நினைத்தால் எந்த மாற்றமும் வரலாம் என்கிற அந்த நிலையை 2026 சட்டமன்ற தேர்தலில் நம்ம உருவாக்கணும். அதுபோல் நம்முடைய முன்னோர்கள் பெயரிலே நம்மளுடைய முன்னோர்கள் உருவாக்கிய கட்டமைப்புகளை சிதைக்க நினைக்கிற இது போன்ற அயோக்கியர்களை ஓட ஓட ஓங்கோலுக்கு விட்டு விரட்டும் காலம் வெகு தொலைவில் இல்லை. ஏன்னா ஒரு காலத்தில் நமக்கு தெரியாது பத்திரிக்கை தினத்தந்தியோ இல்லை, அப்போதைக்கு தினத்தந்தி தான் ஃபேமஸான பத்திரிக்கை. அதில் வரக்கூடிய செய்திகளை பார்த்தா அது உண்மையோ பொய்யோ அதை தான் நம்ம நம்பிக்கிட்டு இருந்தோம். ஆனால் இப்போ அப்படி இல்லை. சமூக ஊடக பெருக்கங்கள் என்பது அறிவாலயத்தில் ஒரு குண்டூசி விழுந்தா கூட அடுத்த செகண்டு இணையத்தில் நமக்கு செய்தி கிடைக்கிறது. இப்படி இருக்கிற காலத்திலேயே நம்மளை இப்படி முட்டாளாக்க பார்த்துருக்கானா? எந்த ஒரு இணைய வசதிகளும் இல்லை ஊடக வசதிகளும் இல்லாத காலத்தில் நம்ம தாத்தன் பாட்டனை எப்படியெல்லாம் இவங்க சித்திரவதை பண்ணி கொடுமைப்படுத்தி ஏமாற்றி இந்த வரலாறுகளை பாதி அழிச்சிருப்பாங்கன்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அதனால் முத்தரையர் அமைப்புகள், பிற சமுதாய அமைப்புகள் எல்லாரும் இணைந்து இந்த பெயர் நீக்கத்திற்கான எதிர்ப்பை பதிவு செய்ய வேணும்னு இதன் வாயிலாக கேட்டுக்கிறேன். நன்றி உறவுக்கு.